சப்பாத்திக்கு பருப்பு கடைசல் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்ப்போம். இதுக்கு என்ன வேணும்னு சொல்கிறேன். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டேன். இது 2 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு. 2 பருப்பையும் அரை மணி நேரம் முன்னாடி இல்லாட்டா 1 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருங்க. இந்த பருப்பு கடைசல் வந்து 2 பேருக்கு வரும். இது வந்து பாதி தக்காளி, இந்த 2 டேபிள் ஸ்பூன், இது 2 டேபிள் ஸ்பூன், இது 2 டேபிள் ஸ்பூன், மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன். இதுக்கு பாதி தக்காளி போதும். ரொம்ப தக்காளி சேர்த்திங்கன்னா புளிப்பு வந்துடும். பாதி பெரிய வெங்காயம். நீங்கள் ஏதாவது காய்கறி சேர்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதே அளவுக்கு காய்கறி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு சேர்த்திங்கன்னா போதும், ரொம்ப சேர்த்துறாதீங்க. இது வந்து சீரகம் அரை டீஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி மட்டும் சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து அரை டீஸ்பூன். நீங்கள் இஞ்சி பேஸ்ட் இருந்தால் இஞ்சி பேஸ்ட்டை எடுத்து வச்சுக்கலாம், இல்லாட்டி இஞ்சி இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், இது பெருங்காயம் கொஞ்சம். இது வந்து பெருங்காயம், சீரகம், இஞ்சி மூணுமே செரிமானத்துக்கு நல்லது. இது வெறும் பருப்பு மசியல்ன்றதுனால கண்டிப்பாக இது மூணையும் ஸ்கிப் பண்ணாமல் போட்டுருங்க. சீரகம், பெருங்காயம், இஞ்சி மூணையும். கடுகு அரை ஸ்பூன், கருவேப்பிலை, வரமிளகாய். இப்போ நான் ப்ரெஷர் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். ஒரு பங்கு பருப்புக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றணும். இப்போ இதெல்லாம் போட்டுக்குவோம். இந்த இஞ்சி, மிளகாத்தூள், பெருங்காயம், மஞ்சத்தூள்லாம் போடுறேன். நீங்கள் வந்து வெறும் பாத்திரத்தில் வேக போட்டிங்கன்னா கொஞ்சம் உயரமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது பொங்கி பொங்கி வரும் பருப்பு சேர்த்துருக்கிறதுனால. இது எல்லாத்தையும் அப்படி பாத்திரத்துலையும் வேக போடலாம். ஆனால் ஒரு 20 நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சு வேக வைக்கணும். அடுப்பை கூட வச்சிங்கன்னா பொங்கி தண்ணி வெளியில் ஊற்றும். அதனால் அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு பாத்திரத்தில் 20 நிமிஷம் வேக போடுங்க. இது குக்கரில் வந்து ஒரு 4 சத்தம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருங்க. இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் 4 சத்தம் வச்சாலுமே உடனே ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வெந்திருக்காது. குக்கர் வந்து ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சிட்டிங்கன்னா அந்த சூடுலேயே அது இன்னும் கொஞ்சம் வெந்துடும். நல்லா நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்ருங்க. இப்போ அரை ஸ்பூன் நெய் ஊற்றி கொதிக்க உருக வச்சுக்கோங்க.
வரமிளகா, கடுகு இது ரெண்டையும் போட்டுக்கலாம். இப்போ கடைஞ்சி வச்சுருக்க பருப்பில் அதை ஊற்றிடுங்க. இப்போ பருப்பு கடைசல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.